AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல 2025ஆம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் மேஷ ராசியில 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் மகரத்துல 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் மீனத்திலையும், குரு ரிஷபத்துல 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி கும்பராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/2/2025 தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யக்கூடியவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோஹிணி மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்க ராசியிலேயே குரு பகவான் வக்ர நிவர்த்தியாக போறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் வக்ரத்துல இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன், தொழில்ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல சுக்கிரன் ராகு அப்படின்னு கிரக நிலைகள் எல்லாமே இருக்குது. இந்த மாதத்துல மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல செஞ்சிருக்கிறாரு. அவரோடு தொழில் ஸ்தானாதிபதி சனியும் இணைஞ்சிருக்கிறாரு. அதனால தொட்டது துலங்கும், தொழில்வளம் சிறக்கும், தொல்லைகள் அகலக்கூடிய மாதம். வருமானம் அப்படிங்கிறது எந்த அளவு உங்களுக்கு வருதோ அந்த அளவு செலவுகளும் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, நிரந்தர வருமானம் அமையறத்துக்கு வழியமைத்து கொடுக்கக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதம். உங்க ராசியில குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறதால பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குரு பகவான் வக்ர நிவர்த்தியாக போறாரு. மிதுன ராசியில செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. அங்க வக்ரம் விட்டுருந்தா சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்துல இருக்கும் பொழுது தன விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால வரக்கூடிய விரயங்களை சுப விரயங்களா மாத்திக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லாரும் வீடு கட்டுவது, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குவது, திருமணம் சீர்வரிசை வாங்குறது, இல்லை நிலம் வாங்குறது, இதில் அடகு வைத்த நகைகளை மீட்கிறது, பழைய கடன்களை அடைக்கிறது, இப்படி வரக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் வரன்கள் அப்படிங்கிறத தேடலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாமே கிடைக்கும் இந்த மாதத்தில். ஒரு சிலருக்கெல்லாம் சம்பள உயர்வோடு கூடிய இடமாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு சென்று பணிபுரியக்கூடிய சூழல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம். பிப்ரவரி 5ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் போறாரு. அது வரைக்குமே மகர ராசியில தான் இருக்கிறாரு புதன். தனபஞ்சமாதிபதியான புதன் கும்பராசிக்கு வரும்பொழுது தொழில இருந்துட்டு வந்த குறுக்கீடுகள், எதிரிகள் எல்லாமே விலகும். தொழில தொட்டது துலங்கும். உங்களுக்கு தொல்லைகள் எல்லாமே அகலும். இதுவரைக்கும் நீடித்த நோயிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக நடக்காம இருந்த ஒரு காரியம், கிடைக்காம இருந்த ஒரு பொருள், நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்த காரியம் இந்த மாதத்துல நடக்கும். வாடகை கட்டிடத்துல இதுவரைக்கும் நடத்திக்கிட்டு வந்த தொழிலை உங்களுடைய சொந்த கட்டிடத்துக்கு மாற்றக்கூடிய முயற்சியில ஈடுபடுவீங்க. இனிமேல் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக ஒரு சில திட்டங்கள் எல்லாமே தீட்டுவீங்க. குரு பகவான் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாக போறாரு. உங்க ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு அப்படிங்கிறது பகை கிரகம் அப்படிங்கிறதால அவரு வக்ர நிவர்த்தியாவது ஓரளவு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இல்லத்துல சுபகாரியங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுல ஓரளவு தடுமாற்றம், தடைகள் எல்லாமே ஏற்படும். சென்ற மாதத்துல ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்யறதுக்கு புதிய வாய்ப்புகள் வந்தாலும் அதை உபயோகப்படுத்தி கொள்ள முடியாத அளவு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கலாம். இந்த மாதத்தின் முதல்லையே மீன ராசியில செல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று செஞ்சிருக்கிறாரு. உங்க ராசிநாதன் உச்சம் பெறுவது யோகமான அமைப்பு. எதிரிகளோட பலம் அப்படிங்கிறது குறையும். லாப நோக்கத்தோடு பழகியவர்களை இனம் கண்டுகிட்டு விலகி செல்லுவீங்க. தந்திரமா செயல்பட்டு காரியங்களை முடிப்பீங்க. வியாபார ரீதியா சில முக்கிய புள்ளிகளை எல்லாத்தையும் சந்தித்து முக்கியமான முடிவுகள் எல்லாத்தையும் எடுக்க போறீங்க. வெளிநாட்டு வர்த்தகம் செய்யறவங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் வீடு கட்டவோ வாகனம் வாங்கவோ மேலதிகாரிகளுடன் கேட்ட சலுகைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு எவ்வளவு கடுமையான உழைப்பை போடணுமோ அந்த அளவு உழைப்பை போடுவீங்க ரிஷபராசிக்காரர்கள். இந்த மாதம் லாபஸ்தானத்துல ராசிநாதன் சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு. கூடவே ராகுவும் இணைஞ்சிருக்கிறாரு. அதனால நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். உங்களுக்கு சுக்கிரனோட சஞ்சாரத்தால பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்க போகுது. வாழ்க்கையில இருந்துட்டு வந்த அதிருப்தி எல்லாம் நீங்கி நமக்குண்டான வாழ்க்கையை நாம தான் வாழணும் அப்படிங்கிற நினப்பு அதிகமாக உண்டாகும் உங்களுக்கு. தொழில் ஸ்தானாதிபதி சனி ஆட்சியா இருக்கிறாரு. மாதத்தின் தொடக்கத்திலிருந்து அடுத்த 4 மாதங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமடைந்து 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இது ஒரு மிக மிக சாதகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி, சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய யோகம், முயற்சிகள் எளிதாக கை கூடுவது, இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் வக்ர நிவர்த்தி அடையும் குரு பகவான் ஒரு சில விதங்களில் நல்ல பலனையும் ஒரு சில விதங்களில் நெருக்கடிகளையும் ஏற்படுத்த போறாரு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் வேலைப்பளு அப்படிங்கிறது அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது வரலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால சற்று கவனத்தோடு இருக்கணும். பிப்ரவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் சூரியன் உங்க தொழில் ஸ்தானத்துக்கு போறாரு. அரசாங்கம், உத்தியோகம், உயர்பதியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். தொழிலில் அரசு வேலைக்கு முயற்சி செய்ய ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பிப்ரவரி மாதம் அதற்குண்டான அடித்தளத்தை அமைச்சு கொடுக்கும். தொழில் வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை இதெல்லாமே உயரப்போகுது. தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதனோட இணைஞ்சு சஞ்சரிக்கிறாரு. அதனால தொழில் ரீதியா அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலையும் இருக்கும். இடமாற்றம், வேலை மாற்றம் இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமாக தான் அமையும். உங்க ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ராசி அதிபதி சுக்கிரன் அவர் உச்சம் அடைவதால தனிப்பட்ட விதத்துல மகிழ்ச்சி, வருமான ரீதியான முன்னேற்றம் இதெல்லாமே இருக்கும். எதிரிகள் காணாம போவாங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ரிஷபராசிக்காரர்கள் இந்த பிப்ரவரி மாதத்துல எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னா, கிரகங்கள் சாதகமா இருந்தா கூட உங்களுக்கு செவ்வாய் வக்ரம் அடைந்து சஞ்சரிக்கிறார். எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவாரு. நீங்க எதிர்பார்த்ததை விட வருமானமும் லாபமும் உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும் அப்படிங்கிறதால அதை சுபகாரியங்களுக்காக செலவு செய்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. இந்த பிப்ரவரி மாதத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதால அடுத்தவர்களால இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து அப்படிங்கிறது வரலாம். கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் மனமிட்டு பேசுறது தான் நல்லது. பிள்ளைகளிடம் கவனமா பேசுங்க. பெண்களுக்கெல்லாம் மனதில் இருந்துட்டு வந்த சோர்வு நீங்கி உற்சாகம் அப்படிங்கிறது கிடைக்கும். கலைத்துறையில் இருந்தவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது உங்களுடைய வாக்கு வன்மையால் சாதிப்பீங்க. பணவரவு திருப்தியாக இருந்தாலும் உங்களுக்கு செலவுகளும் அந்தளவு உண்டு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் இந்த மாதத்தில் நடந்து முடியும். வாகனங்களில் போகும் பொழுதும் இரவு நேர பயணம் செய்யும் பொழுதும் ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு துணிச்சலாக செயல்பட்டு ஒரு சில முக்கியமான முடிவுகள் எல்லாத்தையும் எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தோடு இருக்கணும். வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. காரிய தடை தாமதம் அப்படிங்கிறது வரலாம் இந்த மாதத்தில். அதனால எந்த காரியத்தை செய்வதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யணும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு தடங்கல்கள், சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். எதிர்பார்த்த பணம் வருவது தாமதப்படும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது உண்டு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கூடுதலான உழைப்பு அப்படிங்கிறத போடணும். மிருகசிரிசம் 1, 2 பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய வேலைக்கு முயற்சி செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி எந்த அளவு இருக்கோ அந்த அளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்தில் இருப்பவர்களோட நலனை கருத்தில் கொண்டு எல்லா விதத்திலையும் நீங்கள் செயல்படுவீங்க.
கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் திடீர் திடீர்னு பிரச்சனை அப்படிங்கிறது வரும். முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து போகணும். பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் அவர்களுடைய கல்வியிலையும் அதிக கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இல்லத்தில் மகிழ்ச்சியும் உண்டாகும். பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஓரளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும்.